உன்னை தட்டி விட்டவன் முன்னாடி நீ வளர்ந்து காட்டணும். ஐயோ மோசமான உலகம் இது, உஷாரா பேசணும். உன்னை தட்டி விட்டவன் முன்னாடி நீ வளர்ந்து காட்டணும். ஏம்மா, மோசமான பிள்ளை இது, பார்த்து பேசணும். உன்னை பார்த்து பழகினாக்கா பிச்சை எடுப்படா. நீ உண்மையாக இருந்தா உனக்கு வேலை கொடுப்பான்டா. நல்லவனா வேஷம் போட்டு நம்ம கிட்டே நடிப்பா. காரியாவணும்னா நம்ம கால்ல பிடிப்பா. தைரியம் இருக்கிறவன் பேசுவான்டா முன்னாடி. மனதுக்கு லாய்க்கு இல்லாதவன் பேசி நிற்பான் பின்னாடி. ஒருத்தரை கீழே இறக்கி மேலே ஏற ஆசைப்பட மாட்டோம். எங்களுக்கு துரோகம் பண்ணா யாரா இருந்தாலும் சும்மா விட மாட்டோம். ஒருத்தரை கீழே இறக்கி மேலே ஏற ஆசைப்பட மாட்டோம். துரோகம் பண்ணா யாரா இருந்தாலும் ஒண்ணும் பண்ண மாட்டோம். தண்ணி காட்டு ராணியா, தண்ணி காட்டு ராணியா, தண்ணி காட்டு ராணியா, நான் பாட்ட வந்தேன் கானா. தலைக்கண எனக்கு இல்ல, வளர்ந்து வருவேன் தானா.